இந்த செய்தி தான் தற்போது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. என்னன்னா, பஷர் அல் அசாதினுடைய ஆட்சி கவிழ்ப்புக்கு முழுமையான ஒத்துழைப்பை துருக்கி வழங்கி கொண்டிருந்தது. துருக்கி வழியாக அமெரிக்காவே அதற்கு உதவி செய்து கொண்டிருந்தது. கடைசியில பஷர் அல் அசாத் நாட்டை விட்டு தப்பி ஓடினாரு. முழுவதுமாக சிரியா ஆட்சி கைமாறியது. தற்போது யார் அமெரிக்கா தேடிக்கொண்டிருந்ததாக சொன்னாங்களோ அவர் ஜனாதிபதியாக மாறியிருக்கிறாரு. அமெரிக்க அதிபரே அவரை கைகுலுக்கி வரவேற்ற காட்சிகள் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. உலகத்தில் இருக்கக்கூடிய ஆயுத குழுக்கள்ல அரசாங்கத்தை விட அதிகமான ஆயுதங்களை கொண்டிருக்கக்கூடிய, அரசாங்கத்தினுடைய இராணுவத்தை விட பலம் வாய்ந்த ஒரு குழுவாக ஒரு நாட்டுக்குள்ள ஒரு சாரார் இருக்கிறாங்கன்னா அவங்க லெபனானை சேர்ந்த ஹிஸ்புல்லாக்கள். இந்த நிலை இருக்கிற நேரத்தில் தான் ஹிஸ்புல்லாக்கள் பின்வாங்கியதற்கு ஒரு காரணமாக சொல்லப்பட்டதே சிரியாவினுடைய ஆட்சி மாற்றம். உண்மையும் அதுதான். என்னன்னா, சிரியா வழியாகத்தான் ஈரான்ல இருந்து ஹெஸ்புல்லாக்களுக்கு பணப்பரிமாற்றம் செய்யப்பட்டது, ஆயுத பரிமாற்றமும் செய்யப்பட்டது. ஏன்னா அந்த நேரத்தில் சிரியாவில் இப்படியான ஒரு சூழலுக்குள்ளாக இனி ஹிஸ்புல்லாக்கள் எப்படி என்கிற ஒரு கேள்வி இருந்தது. அப்படி இருக்கிற நேரத்தில் தான் 2 நாட்களுக்கு முன்பதாக ஹெஸ்புல்லாக்களுடைய தலைவர் நாயிம் காசிம் மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறார். வந்தவர் பல செய்திகளை சொல்லி இருக்கிறாரு. அந்த செய்திகளை முழுமையாக பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சு கொள்ளுகிற சாராம்சம் என்னன்னு சொன்னா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விவகாரம் என்னன்னா, நமக்கெல்லாம் தெரியும், காசாவினுடைய வார் ஆரம்பிக்கப்பட்டு 640வது நாளாக இன்றைய நாள் இருக்கிற இந்த நிலையில, இந்த வாருக்கு மத்தியில் காசாவுக்கு ஆதரவாக 3 தரப்புகள் ஆயுதமேந்தி களத்துக்கு வந்தார்கள். அதில் முதலாவது தரப்பாக வந்தவங்க லெபனானை சேர்ந்த ஹெஸ்புல்லாக்கள். ஹெஸ்புல்லாக்களுடைய தலைவர் இந்த யுத்தத்திலே கொல்லப்பட்டார். அதே போன்று ஹெஸ்புல்லாக்களுடைய படை தளபதி ஃபுவாத் ஷுக்கூர் அவர்கள் இந்த யுத்தத்திலே கொல்லப்பட்டார். அவங்க தான் முதலாவதாக காசாவுக்கு ஆதரவாக களத்துக்கு வந்தவங்க, பாலஸ்தீன விடுதலை போராளிகளை தவிர்த்து. இரண்டாவதாக வந்தவங்க யாருன்னு சொன்னா யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள். அவர்கள் களத்திற்கு வந்தார்கள். அவர்கள் மீதும் பல தாக்குதல்களை இஸ்ரேலும் அமெரிக்காவும் மீண்டும் மீண்டும் நடத்தினாலும் அமெரிக்க இஸ்ரேலிய ஆதரவு கப்பல்களை இலக்கு வைத்து 200க்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் அவர்கள் நடத்தி இருந்தார்கள். இன்றைக்கும் இஸ்ரேல் மேலே அவங்க தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவதாக களத்திற்கு வந்தவர்கள் தான் ஈரான். நேரடியாகவே இஸ்ரேல் ஈரான் வாராக அது மாறியது. 12 நாட்கள் இந்த யுத்தம் நடந்து இஸ்ரேல் பின்வாங்கி ஈரான் இஸ்ரேலை உச்சகட்ட தாக்குதல்களை நடத்தி பல அழிவுகளையும் உண்டாக்கி இருந்தது. இந்த நிலையில ஹெஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில ஹெஸ்புல்லாக்கள் ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரேலோடு யுத்தம் செய்தவர்கள். இஸ்ரேலுடனான லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டதோடு அவர்கள் சைலண்ட் ஆனதை நம்ம பார்த்தோம். இந்த சைலண்ட்டை பல பேரும் பலவிதமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அதில் குறிப்பாக நம்ம பார்த்தோம்னா, ஹெஸ்புல்லாக்கள் பின்வாங்கியதற்கு ஒரு காரணமாக சொல்லப்பட்டதே சிரியாவினுடைய ஆட்சி மாற்றம் உண்மையும் அதுதான். என்னன்னா, சிரியா வழியாகத்தான் ஈரான்ல இருந்து ஹெஸ்புல்லாக்களுக்கு பணப்பரிமாற்றம் செய்யப்பட்டது, ஆயுத பரிமாற்றமும் செய்யப்பட்டது. ஏன்னா அந்த நேரத்தில் சிரியாவில் பஷர் அல் அசாதினுடைய ஆட்சி இருந்தது. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் அவருடைய குடும்ப ஆட்சி தொடர்ந்து வந்த நிலையில பஷர் அல் அசாத் நேரடியாக ஈரானுடைய ஆதரவாளர் என்கிற காரணத்தினால ஈரான் சிரியா வழியாக லெபனானுக்கு தேவையான ஆயுதங்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருந்தாங்க. அதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய ஆயுத குழுக்கள்ல அரசாங்கத்தை விட அதிகமான ஆயுதங்களை கொண்டிருக்கக்கூடிய, அரசாங்கத்தினுடைய இராணுவத்தை விட பலம் வாய்ந்த ஒரு குழுவாக ஒரு நாட்டுக்குள்ள ஒரு சாரார் இருக்கிறாங்கன்னா அவங்க லெபனானை சேர்ந்த ஹெஸ்புல்லாக்கள். இந்த நிலை இருக்கிற நேரத்தில் தான் இந்த காசா இஸ்ரேலுக்கு இடையிலான வார் போய்கொண்டிருக்கும் போதே துருக்கியினுடைய ஆதரவோடு அமெரிக்காவினால் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட அகமது அல் ஷாரா இன்றைக்கு சிரியாவினுடைய ஜனாதிபதியா இவர் தான் இருக்கிறாரு. இந்த அகமது அல் ஷாரா யார் என்று சொன்னா IS பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவர்களில் ஒருவராக செயல்பட்டவர். இவரை தேடப்படும் குற்றவாளியாக அமெரிக்கா அறிவித்திருந்தது. இவருடைய தலைக்கு 1 மில்லியன் US டாலர்கள் பணப்பரிசு வழங்கப்படும் என்றெல்லாம் அறிவித்திருந்தார்கள். அவர் சிரியாவினுடைய பஷர் அல் அசாதுக்கு எதிராக தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வந்தார். அவருடைய படம் மட்டுமல்ல, அங்க பல பேரும் தாக்குதல்களை நடத்தி வந்தார்கள். பஷர் அல் அசாதினுடைய ஆட்சியை கவிழ்க்கணும் என்கிறதுல மும்முரமாக இருந்தாங்க. இந்த நிலையில பஷர் அல் அசாதினுடைய ஆட்சி கவிழ்ப்புக்கு முழுமையான ஒத்துழைப்பை துருக்கி வழங்கி கொண்டிருந்தது. துருக்கி வழியாக அமெரிக்காவே அதற்கு உதவி செய்து கொண்டிருந்தது. கடைசியில பஷர் அல் அசாத் நாட்டை விட்டு தப்பி ஓடினாரு. முழுவதுமாக சிரியா ஆட்சி கைமாறியது. தற்போது யார் அமெரிக்கா தேடிக்கொண்டிருந்ததாக சொன்னாங்களோ அவர் ஜனாதிபதியாக மாறியிருக்கிறாரு. அமெரிக்க அதிபரே அவரை கைகுலுக்கி வரவேற்ற காட்சிகள் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரியான சூழல்களுக்கு மத்தியில் லெபனான்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்களுக்கு ஆயுதங்கள் சப்ளை ஆகிறது மொத்தமாக நிறுத்தப்பட்டதோட ஹெஸ்புல்லாக்களும் லெபனானும் இஸ்ரேலும் செய்து கொண்ட சமாதான உடன்படிக்கையில நேரடியாக ஹெஸ்புல்லாக்கள் பங்கெடுக்காவிட்டாலும் நாங்கள் அந்த சமாதான உடன்படிக்கையை மதிக்கிறோம், இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை நிறுத்துகிறோம் என்று அறிவித்தார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணமாக மாறியது என்னன்னா, நவீன ஆயுதங்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள முடியாத சூழலாக சிரியாவினுடைய ஆட்சி மாற்றம் நடைபெற்று முடிந்துவிட்டது. இப்படியான ஒரு சூழலுக்குள்ளாக இனி ஹிஸ்புல்லாக்கள் எப்படி என்கிற ஒரு கேள்வி இருந்தது. அப்படி இருக்கிற நேரத்தில் தான் 2 நாட்களுக்கு முன்பதாக ஹெஸ்புல்லாக்களுடைய தலைவர் நாயிம் காசிம் மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறார். வந்தவர் பல செய்திகளை சொல்லி இருக்கிறாரு. அந்த செய்திகளை முழுமையாக பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சு கொள்ளுகிற சாராம்சம் என்னன்னு சொன்னா, ஈரானுடைய இஸ்ரேலுக்கு எதிரான 12 நாள் யுத்தத்தினுடைய வெற்றியை அவர் விலாவாரியாக சொல்லாமல் சுருக்கமாக நாங்கள் களத்தில் நிற்கிறோம் என்பதை சொல்லிவிட்டார். ஏன்னா சிரியாவினுடைய ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு பின்வாங்கி இருந்த வருடத்திற்கு மேலாக இஸ்ரேலோடு யுத்தம் செய்த இந்த அமைப்பு மீண்டும் அதே கெத்தோட அதே தௌலத்தோட வந்து நின்று நாங்கள் இப்படித்தான் என்பதை தற்போது காட்டியிருக்கிறார்கள். என்னன்னா, லிட்டானி என்ற ஒரு ஆறு இருக்கிறது இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையில. இந்த லிட்டானி ஆற்றுக்கு தென்பகுதிகள் வரைக்கும் ஹெஸ்புல்லாக்களுடைய படை பின்வாங்க வேண்டும் என்று லெபனானுடைய அரசாங்கம் கேட்டுக்கொண்டிருந்தது. இஸ்ரேலுடைய யுத்த நிறுத்தத்தை கடைபிடிக்கணும்னா அதை கேட்டுக்கிட்டு நாயிம் காசிம் என்ன செஞ்சாருன்னா, லிட்டானி ஆற்றிற்கு தென்பகுதி வரைக்கும் தங்களுடைய படைகளை பின்னாடி எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டவங்க எந்த தாக்குதலையும் நடத்தல, அமைதியாக கிட்டத்தட்ட 6 மாதங்கள் அவங்க எந்த விதமான தாக்குதலை நடத்தல, என்ன பண்றாங்கன்றே தெரியாம இருந்த நேரத்தில் தான் ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் என்ன பண்ணார்னா தொலைக்காட்சியில் தோன்றி பேசினார். பேசும்போது அவர் பேசிய வார்த்தைகள் தான் இங்க மிக முக்கியமானது. என்னவெல்லாம் பேசினார்ங்கிறத கவனிச்சிங்கன்னு சொன்னா, எங்களுடைய படை ஒருபோதும் ஆயுதத்தை கீழே வைக்காது, ஒருபோதும் நாங்கள் சரணடைய மாட்டோம், தேவைப்பட்டால் இஸ்ரேலோடு மீண்டும் ஒரு யுத்தத்தையும் நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று பேசியது மட்டுமல்லாமல், அன்றைய நாள் ஒரு பெரிய விழா நடத்தப்படுகிறது. அந்த விழாவில் லெபனானுடைய தலைநகர் பெய்ரூத்திலேயே ஆயுதங்களோடு கலந்து கொள்கிறது லெபனானுடைய ஹெஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு. கனரக ஆயுதங்களை முன்னாடி கொண்டு வராங்க, டேங்கர்களையும் கொண்டு வர்றாங்க. உதாரணமாக இஸ்ரேல் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மெர்காவா டேங்க் மாதிரி லெபனானுடைய ஹெஸ்புல்லாக்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய டேங்கர்களை எல்லாம் வெளியே ரோட்டில் கொண்டு வந்து தான் அந்த ஒரு இராணுவ அணிவகுப்பு மாதிரி அந்த விழாக்களை அவங்க நடத்துறாங்க. ஆனால் அது உண்மையிலே இராணுவ அணிவகுப்பு கிடையாது. இந்த செய்தி தான் தற்போது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. என்னன்னா, ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் நாயிம் காசிமுடைய பேச்சை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நாங்கள் எங்கள் நாட்டுக்காக போராடுகிறோம், எங்கள் மண்ணுக்காக போராடுகிறோம், எங்களுடைய நண்பர்களான சகோதரர்களான பாலஸ்தீன மக்களுக்காக நாங்கள் போராடுகிறோம். எனவே உலகமே எதிர்த்தாலும், அவர் வேர்டை நீங்க கவனிக்கணும், உலகமே எதிர்த்தாலும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம், நாங்கள் சரணடைய மாட்டோம், மீண்டும் ஒரு யுத்தமாக இருந்தாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கிறார். ஏன் இப்படி பேசுகிறார்? 6 மாதமாக அவங்க தாக்குதல் நடத்தல, லெபனான் இஸ்ரேலுடைய ஒப்பந்தத்தை கருத்தில் கொண்டு அவங்க சைலண்ட் ஆயிட்டாங்க. மீண்டும் ஏன் அப்படி பேசுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, ஈரானுடைய இந்த வெற்றியை அவர் சொல்லாம சொல்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். என்னன்னா, ஈரான் இந்த வார்ல தோற்று போயிருந்தார்கள் என்றால், ஈரான் இந்த வார்ல பின்வாங்கி இருந்தாங்கன்னு சொன்னா, ஈரான் இந்த வார்ல அமெரிக்காவுடைய தளங்களை தாக்காம விட்டு இருந்தாங்கன்னு சொன்னா, ஈரான் இந்த வார்ல டெல் அவிவ் முதல் கொண்டு மொசாதுடைய தலைமையகம் வரைக்கும் தாக்குதல் நடத்தாம விட்டு இருந்தாங்கன்னு சொன்னா, இந்த ஒரு கெத்தோட அல்லது தௌலத்தோட நாயிம் காசிம் பேச மாட்டார் என்பதை நம்ம தெளிவாக புரிய முடிகிறது. அவர் பேசுறதுல இருந்து என்ன நம்ம புரிய முடியுதுன்னா, நாங்கள் களத்தில் இருக்கிறோம், இனிமேல் நாங்கள் யாருக்கும் பின்வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அத்தோடு ஈரானுடைய அறிவுரைகள், ஈரானுடைய அட்வைஸுகள் தெளிவாக அவர்களுக்கு இருக்கிறது என்பதும் வெளிப்படையாக தெரிகிறது. என்னன்னா, இந்த யுத்தம் சமாதானத்தில் போய் முடிய வேண்டும், காசாவினுடைய போர் இப்ப அதுக்குரிய பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. இல்லாமல் நெத்தன்யாகு மீண்டும் அதை தொடர்வாராக இருந்தால் மீண்டும் ஹெஸ்புல்லாக்கள் களத்துக்கு வருவார்கள் என்று நம்புவதற்குரிய அனைத்து வார்த்தைகளையும் நாயிம் காசிம் பேசியிருப்பதை நம்ம அவதானிக்க முடியும். எனவே மீண்டும் அதே பலத்தோடும் பலத்தோடும் களத்திற்கு வருவதற்கு தயாராகி இருக்கிறது ஹிஸ்புல்லாக்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் லெபனானுடைய பிரதமர் நேற்று பேசுகிற நேரத்தில் சலாம் அவங்க ஆயுதங்கள் எடுத்துக்கிட்டு ரோடுக்கு வர்றதை நாங்கள் ஏற்றுக்கிற முடியாது, ஆயுதங்கள் களையப்பட வேண்டும், அப்பதான் லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் சுமூகமான நிலை ஏற்படும்ங்கிறாரு. இவரை பொறுத்தவரையில் அப்துல் சலாம் அவங்க ஏற்கனவே இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டினுடைய ஜட்ஜுகளில் ஒருத்தராக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் ஒரு அறிவாளி, படித்த கற்ற ஒரு மனிதர் என்கிறதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் லெபனானுடைய ஹெஸ்புல்லாக்கள் ஆயுதங்களை கீழே போட்டு விட்டால் லெபனானுடைய இராணுவம் இஸ்ரேலோடு மோதுமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மோத மாட்டாங்க. சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்களால் அதை செய்யவும் முடியாதுங்கிறது தெரியும். அதனால தான் நாயிம் காசிம் என்ன சொல்றாருன்னா, நாட்டுக்குள்ள நாங்கள் ரெண்டு கவர்மெண்ட் செய்ய விரும்பலை, கவர்மெண்ட்டை நீங்க செய்யுங்க, ஆனா இஸ்ரேல் எங்களுடைய நாட்டையோ அல்லது பாலஸ்தீன மக்களையோ மீண்டும் மீண்டும் தாக்கினால் நாங்கள் இஸ்ரேலோடு ஒரு நீண்ட நெடிய போருக்கு தயாராக இருக்கிறோம் என்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் சமாதான உடன்படிக்கையில் குறிப்பிட்டதை போன்று லிட்டானி ஆற்றுக்கு தென்பகுதிக்கு நாங்க வந்துட்டோம், அதே மாதிரி அதே எல்லைக்கு பின்னால் அவர்கள் செல்ல வேண்டும், இல்லாமல் மீண்டும் மீண்டும் அதே இடத்தில் இருந்தால் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வராது என்பதையும் ஒரு எச்சரிக்கை மணியாக சொல்லிக் கொள்கிறோம் என்பதையும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த அறிவிப்பு தான் தற்போது ஊடகங்கள்ல ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாகவே மாறி இருக்கிறது. என்னன்னா, இவ்வளவு நாளாக கொஞ்சம் சைலண்டாக இருந்தவங்க மீண்டும் வந்துட்டாங்க. இவங்க வரலன்னு சொன்னா இஸ்ரேல் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, நாங்க ஹிஸ்புல்லாக்களை அடக்கிட்டோம் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உண்மையிலே அடக்கலைங்கிறதும் தெரிகிறது. ஈரானுடைய வார்ல ஒட்டுமொத்தமாக அவங்க தோற்று போனதையும் இந்த செய்திகள் நமக்கு அழகாக காண்பிக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். எனவே இந்த விவகாரத்தில் நாயிம் காசிமுடைய பேச்சுக்கள் இஸ்ரேலுக்கு ஒரு மீண்டும் ஒரு பதட்டத்தை உண்டாக்கி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. பாலஸ்தீன மக்களுக்குரிய அமைதி திரும்ப வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பு, ஹெஸ்புல்லாக்களுடைய எதிர்பார்ப்பும் அதுதான். எனவே அந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் அமெரிக்க அதிபரை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சந்திக்கிறார். அதனுடைய விவரங்கள் என்ன என்பதையெல்லாம் ரஸ்மின் மயசி நியூஸ் என்கிற நம்முடைய மற்ற சேனல்ல இன்னைக்கு நைட்டு அப்டேட்ல நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்பதையும் கூறி, பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரத் அவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.